பிரதமர் narendramodi 5 நாள் அரசுமுறை பயணமாக சைப்ரஸ், கனடா, குரேஷியா ஆகிய நாடுகளுக்கு நாளை புறப்பட்டுச் செல்கிறார். சைப்ரஸ் அதிபர் நிக்கோஸ் கிறிஸ்டோ டவுலிட்ஸின் அழைப்பின் பேரில் பிரதமர் narendramodi முதன்முறையாக சைப்ரஸுக்கு செல்கிறார். கடந்த 20 ஆண்டுகளுக்கு பிறகு சைப்ரஸுக்கு செல்லும் இந்திய பிரதமர் narendramodi என்ற பெருமையையும் அவர் பெறுகிறார். தனது பயணத்தின் போது அந்நாட்டு தலைவர்களுடன் முக்கிய பேச்சுவார்த்தை நடத்தும் பிரதமர் மோடி இருதரப்பு உறவுகளை மேம்படுத்துவது குறித்து ஆலோசனை செய்யவுள்ளார். இதனைத் தொடர்ந்து கனடா செல்லும் பிரதமர் narendramodi G7 அமைப்பு மாநாட்டில் கலந்து கொள்கிறார். அகமதாபாத் ஏர் இந்தியா விமானம் விபத்து குறித்து விரிவான விசாரணை நடத்தப்படும் என மத்திய சிவில் விமான போக்குவரத்துத்துறை அமைச்சர் ராம்மோகன் நாயுடு தெரிவித்துள்ளார். தில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஏர் இந்தியா விமான விபத்து குறித்து பல்வேறு கோணங்களில் விசாரிக்கப்படும் என கூறினார். எதிர்காலத்தில் பயணிகளின் பாதுகாப்பு உள்ளிட்ட அம்சங்கள் குறித்து முக்கியத்துவம் அளிக்கப்பட்டு பாதுகாப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என தெரிவித்தார். சர்வதேச தரத்தின்படி புதிய தேசிய கல்விக் கொள்கையில் மாணவர்களுக்கு கல்வி போதிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தெரிவித்துள்ளார். மும்பையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பல்கலைக்கழக மானியக் குழுவின் விதிமுறைகளுக்கு ஏற்ப வெளிநாட்டு பல்கலைக்கழகங்கள் இந்தியாவில் செயல்பட நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார். தற்போது நாட்டில் 9 வெளிநாட்டு பல்கலைக்கழகங்கள் இருப்பதாக கூறிய அவர், அடுத்த கல்வியாண்டு முதல் இந்திய கல்வி நெறிமுறைப்படி இந்த பல்கலைக்கழகங்களின் பாடங்கள் கற்றுக் கொடுக்கப்படும் என தெரிவித்தார். மேலும் 6 வெளிநாட்டு பல்கலைக்கழகங்கள் இந்தியாவில் செயல்பட இருப்பதாகவும் தர்மேந்திர பிரதான் தெரிவித்தார். இளநிலை மருத்துவ படிப்புகளுக்கான நீட் தேர்வு முடிவுகள் இன்று வெளியிடப்பட்டுள்ளன. கடந்த மே மாதம் 4ஆம் தேதி நாடு முழுவதும் நீட் தேர்வு நடத்தப்பட்டது. இதில் 22 லட்சம் மாணவ மாணவிகள் பங்கேற்று 5400 மையங்களில் தேர்வுகளை எழுதினர். வெளிநாடுகளில் உள்ள 14 நகரங்களிலும் இந்த தேர்வு நடைபெற்றது. இந்நிலையில் நீட் தேர்வு முடிவுகள் இன்று வெளியிடப்பட்டுள்ளன. ராஜஸ்தானை சேர்ந்த மகேஷ்குமார் என்ற மாணவர் முதலிடம் பிடித்துள்ளார். மத்திய பிரதேசத்தை சேர்ந்த உட்கர்ஷ் அவாத்தியா, மகாராஷ்டிராவை சேர்ந்த கிருஷாங் ஜோஷி 2 மற்றும் 3வது இடத்தை பிடித்துள்ளனர். தேர்வு முடிவுகளை தேசிய தேர்வு முகமை இணையதளத்தில் அறிந்து கொள்ளலாம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து வருவதற்கு பல சம்பவங்கள் முன்னுதாரணமாக உள்ளதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல். முருகன் குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மதுரை மாவட்டம் திருமங்கலம் அருகே உள்ள we. Chathirapatti காவல் நிலையத்தில் மர்ம நபர்கள் புகுந்து தாக்குதல் நடத்திய சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியதாக தெரிவித்துள்ளார்.
காவல் நிலையத்தை பார்வையிட சென்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் RB உதயகுமாரை தடுத்து நிறுத்தி கைது செய்ததற்கும் எல் முருகன் தனது கண்டனங்களை தெரிவித்துள்ளார். சாதாரண மக்களை தாண்டி தற்போது காவல்துறையினருக்கும் கூட பாதுகாப்பு இல்லாத சூழல் தமிழகத்தில் இருப்பதாக விமர்சனம் செய்துள்ள இணையமைச்சர், காவல்துறைக்கு பொறுப்பு வகிக்கும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அந்த துறையை சரியாக கவனிக்கிறாரா என்ற கேள்வியும் எழுப்பியுள்ளார். இதேபோன்று தமிழகத்தில் நடைபெற்ற பல்வேறு குற்றச் சம்பவங்களை பட்டியலிட்டுள்ள மத்திய இணையமைச்சர், தமிழகத்தில் தற்போது சட்டம் ஒழுங்கு கவலைக்கிடமாக இருப்பதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார். சென்னை ஆளுநர் மாளிகையில் நடப்பட்ட மரக்கன்று பகுதிக்கு கம்பர்வனம் பூங்கா என்ற பெயரை ஆளுநர் RN Ravi சூட்டியுள்ளார். கடந்த 7ஆம் தேதி ஆளுநர் மாளிகையில் நடந்த நிகழ்ச்சியில் பங்கேற்ற ஆளுநர் RN Ravi மற்றும் அவரது துணைவியார் லட்சுமி ரவி ஆகியோர் 27 மரக்கன்றுகளை நட்டனர். ஒரு மரக்கன்று தாயின் பெயரில் இந்த திட்டத்தின்படி இந்த மரக்கன்றுகள் உலக சுற்றுச்சூழல் தினத்தையொட்டி நடப்பட்டன. அப்போது சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு மரக்கன்றுகளை நட்டனர். இந்நிலையில் மரக்கன்றுகள் நடப்பட்ட பகுதிக்கு கம்பர்வனம் பூங்கா என்ற பெயரை ஆளுநர் RN Ravi இன்று சூட்டி தனது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார். தங்கள் நாட்டுக்கு எதிராக தாக்குதலை மேற்கொண்டுள்ள இஸ்ரேலுக்கு ஈரானும் பதிலடி கொடுத்து வருவதால் அங்கு பதற்றம் உருவாகியுள்ளது. இஸ்ரேலின் நகரங்கள் மீது நூற்றுக்கணக்கான ஏவுகணைகளையும் ட்ரோன்களையும் ஏவி ஈரான் தாக்குதலை தொடங்கியுள்ளது. டெல் அவீவ், ஜெருசலேம் போன்ற நகரங்கள் மீது தாக்குதல் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாக ஈரான் தெரிவித்துள்ளது. இரு நகரங்களிலிருந்தும் லட்சக்கணக்கான மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு இடம்பெயர்ந்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. பென்குரியோன் விமான நிலையம் உடனடியாக மூடப்பட்டு ஆயிரக்கணக்கான இஸ்ரேல் படைகள் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளன. இந்த தாக்குதலுக்கு ஆபரேஷன் சிவியர் பனிஷ்மெண்ட் என பெயரிடப்பட்டுள்ளது. ஈரானின் தொடர் தாக்குதலால் ஏராளமானோர் படுகாயமடைந்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள கட்சிகளுக்கு எத்தனை இடங்கள் ஒதுக்கப்படும் என்பதை எடப்பாடி பழனிசாமி தான் முடிவு செய்வார் என்று பாஜக மாநில துணைத் தலைவர் KP Ramalingam தெரிவித்தார். சேலம் நெடுஞ்சாலை நகரில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை இன்று KP Ramalingam நேரில் சந்தித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் பேசுகையில், விவசாயிகளுக்கு எவ்வித திட்டமும் வழங்காமல் பச்சை துண்டு போட்டு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஏமாற்றுகிறார் என்று குற்றம் சாட்டினார். வரும் சட்டப்பேரவை தேர்தலில் ஆளும் திமுக அரசை தூக்கி எறிய வேண்டும் என்பதே அனைவரின் நோக்கமாக உள்ளது என்றும், சட்டப்பேரவை தேர்தலில் கடுமையாக உழைத்து எடப்பாடி பழனிசாமியை நிச்சயம் முதல்வராக்கியே தீருவோம் என்றும் தெரிவித்தார். நாமக்கல் மாவட்ட சட்ட பணிகள் ஆணைக்குழுவின் சார்பில் மாபெரும் மக்கள் நீதிமன்றம் இன்று நடைபெற்றது. இவற்றில் மொத்தம் 2103 வழக்குகள் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டன.
இதில் மாவட்ட முதன்மை நீதிபதியும் மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழுவின் தலைவருமான குருமூர்த்தி அறிவுறுத்தலின்படி நீதிபதிகள் பிரபாச்சந்திரன், விஜயகுமார், ரூபனா உள்ளிட்டோர் வழக்குகளை விசாரித்தனர். முதல் அமர்வில் சாலை விபத்தில் மூன்றாம் நபர் காப்பீடு தொகையாக 4.5 லட்சம் ரூபாய் தீர்வு தொகை அவர்களுக்கு வழங்கப்பட்டது. இதேபோல பல்வேறு அமர்வுகளில் வழக்குகள் விசாரித்து தீர்வு தொகை வழங்கப்பட்டு சமரச தீர்வு எட்டப்பட்டு வந்தன. 2025ஆம் ஆண்டுக்கான உலக டெஸ்ட் கிரிக்கெட் சாம்பியன்ஷிப் பட்டத்தை முதன்முறையாக வென்று தென்னாப்பிரிக்கா அணி வரலாற்று சாதனை படைத்துள்ளது. லண்டன் லார்ட்ஸ் மைதானத்தில் நடைபெற்ற இந்த போட்டியில் டாஸ் வென்ற தென்னாப்பிரிக்கா முதலில் பந்து வீச தீர்மானித்தது. இதையடுத்து முதல் இன்னிங்ஸில் ஆஸ்திரேலியா 212 ரன்களும் தென்னாப்பிரிக்கா 138 ரன்களும் எடுத்தது. தொடர்ந்து 74 ரன் முன்னிலையுடன் இரண்டாவது இன்னிங்ஸை தொடங்கிய ஆஸ்திரேலியா 207 ரன்னுக்கு ஆல் அவுட் ஆனது. இதையடுத்து தென்னாப்பிரிக்கா அணி வெற்றி பெற 282 ரன் என்ற இலக்கை ஆஸ்திரேலியா நிர்ணயித்தது. இந்த இலக்கை நோக்கி இரண்டாவது இன்னிங்ஸை ஆடிய தென்னாப்பிரிக்கா அணி 5 விக்கெட் இழப்பிற்கு 285 ரன் எடுத்து வெற்றி பெற்று ICC test championship பட்டத்தை முதன்முறையாக வென்றது.